Hi friends, எல்லாருக்கும் பிரைஸ் the Lord.
friends எல்லாருக்கும் பிரைஸ்.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் நல்லா
சரி வாங்க, இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்க்கலாம். ஜெட்சி, இந்த காக்கா எல்லாம் எப்படி ஜெட்சி கத்துது?
அண்ணா காக்கானாலே காக்கான்னு தான் கத்தும், கூ கூன்னு கத்தும்னா.
அப்ப இந்த குயிலு?
அண்ணா இதெல்லாம் ஏன்னா நம்மளை காலையிலேயே தூங்க விடாம டிஸ்டர்ப் பண்ணுது?
அதுவா ஜெட்சி, அதுங்களை ஏசப்பா அதுங்களை படைத்ததுக்காக உண்டாக்கினதுக்காக நம்மளாம் வந்துட்டு பேசுறோம். அதுங்களுக்கால பேச முடியாதுல்ல, காக்கா கீக்குன்னு தான் சொல்ல முடியும். அதனால அதுங்க வந்துட்டு அவங்க பாஷையில ஏசப்பாக்கு நன்றி சொல்றாங்க ஜெட்சி. விடிய காலையில துதிக்கிறாங்க, ஏசப்பாவை துதிச்சு பாடுறாங்க. இது மாதிரிதான் ஜெட்சி நம்மளும் கூட விடிய காலையில ஏசப்பாவை துதிச்சு பாடணும் ஜெட்சி.
ஓகேண்ணா. அண்ணா இதை வச்சு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு பாட்டு சொல்லி கொடுக்கலாமா?
சொல்லி கொடுக்கலாம் ஜெட்சி. Over to today's dance.
கா கா கரையுது பார், காகம் என்னும் பறவையினம். கூ கூ கூவுது பார், குயில் என்னும் பறவையினம். கரைந்தாலும் கூவினாலும் தேவனையே அவை துதிக்கின்றன. கரைந்தாலும் கூவினாலும் தேவனையே அவை துதிக்கின்றன. தம்பி தங்கையே நீ தேவனையே தினம் துதிப்பாயா. தம்பி தங்கையே நீ தேவனையே தினம் துதிப்பாயா. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் அவர் உந்தன் துதிகளை ஏற்றுக்கொள்வார். துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் அவர் உந்தன் துதிகளை ஏற்றுக்கொள்வார்.
அண்ணா பாட்டு ரொம்ப சூப்பரா இருந்ததுண்ணா. இந்த பாட்டுல இருந்து நம்மளும் பறவைங்க போல துதிக்கணும்னு இருக்காங்கண்ணா.
ஆமா ஜெட்சி, விடிய காலையில ஏசப்பாவை துதிக்கணும். தேவன் துதிகளின் மத்தியில் வாசம் செய்வார்னு சங்கீதத்துல இருக்கு ஜெட்சி. ஏசப்பா நம்ம எப்பெல்லாம் துதிக்கிறோமோ அப்பெல்லாம் ஏசப்பா அந்த இடத்துல இருப்பாங்க. ஓகேவா?
ஓகேண்ணா.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே டெய்லி காலையில ஏசப்பா நம்மளுக்கு செஞ்ச நன்மைகளுக்காக, நம்மளை சிருஷ்டித்ததுக்காக, நம்மளை படைத்ததுக்காக, நம்ம அம்மா அப்பாக்காக, எல்லாருக்காகவும் நம்ம ஏசப்பா கிட்ட துதிச்சு நன்றி சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? சரி, ஓகே, இன்னைக்கு நம்ம ப்ரேயர் பண்ணலாமா?
அன்புள்ள இயேசப்பா, இந்த நாள் தந்ததுக்காக நன்றி. இந்த நாளெல்லாம் எப்படி காக்கா பறவைங்க போல துதிக்கணும்னு நீங்க எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்க ஏசப்பா. நாங்களும் எங்க ஃப்ரெண்ட்ஸும் காலைல எழுந்திரிச்சு துதிக்க நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்காங்க எல்லாத்தையும் நீங்க பிளஸ் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் இருக்கிற ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நாங்க உங்களை இன்னொரு வசனத்தோட சந்திக்கிறோம். அன்டில் then நான் உங்க ஜெட்சன்.
நான் உங்க ஜெர்சி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அந்த பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க.
ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி God bless you.
God bless you.